அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஜூலையில் நடக்க இருக்கக்கூடிய 2 சுக்கிர பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் பணமழையை வந்து ஏற்படுத்த போகுது. அந்த ஒரு 3 ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றியும், இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும், எந்த வழியில் இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணமழையானது வந்து ஏற்பட போகுது, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அப்போ தான் உங்களுடைய ராசி இதில் இருக்கான்றதை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமுமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து இருக்கிறது. வேத ஜோதிடத்தில் கிரக பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களினுடைய இயக்கங்கள் மக்களினுடைய அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையிலுமே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்க ஒரு தாக்கத்தை வந்து உருவாக்குகிறது. ஜூலை 2024 சுக்கிரன் 2 முறை தனது ராசியை வந்து மாற்றப் போகிறார் மற்றும் இது அனைத்து ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையை வெவ்வேறு வழிகளில் வந்து பாதிக்கப்படுகிறது. ஜூலை 7ஆம் தேதி அன்று சுக்கிரன் முதலில் வந்து பார்த்திங்கன்னா மாலை 4:15 மணிக்கு சந்திரனுடைய ராசியான கடக ராசிக்குள் வந்து நுழைகிறது. அதன் பிறகு ஜூலை 11ஆம் தேதி அன்று கடகராசியில் சுக்கிரன் வந்து உதயமாகிறார். அதன் பின்னர் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை 31ஆம் தேதியன்று சுக்கிரன் சிம்ம ராசிக்கு வந்து மாறுகிறார். இவ்வாறு ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் 2 முறை வந்து நகர்கிறார். இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ராசிக்காரர்களையுமே வெவ்வேறு வழியில் வந்து பாதிக்கிறது. மேலுமே சில ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் வந்து பிரகாசிக்க போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை பற்றி இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தை பிடித்திருக்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கடகராசிங்க. கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் சஞ்சாரங்கள் பெரிதும் நன்மையை பயக்கும். சுக்கிரன் அவர்களுடைய லக்ன வீட்டில் மட்டுமே வந்து சஞ்சரிப்பார். இந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களினுடைய தொழிலில் மகத்தான வெற்றிக்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்கள் பணத்தை வந்து பார்த்திங்கன்னா பெரிதும் மிச்சப்படுத்தலாம் மற்றும் போதுமான பணத்தை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சம்பாதிக்கலாம். பணியை வேகமாக வந்து முடிக்க சக பணியாளர்களினுடைய முழு ஆதரவும் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும்.
கடகராசிக்காரர்கள் திடீர் நிதி ஆதாயங்களை வந்து பெறுவதற்கான அறிகுறிகள் உள்ளன. பணியில் இருப்பவர்கள் சரியான லாபத்தை வந்து பெறுவதுடன் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளையும் இப்பொழுது பெறுவீர்கள். அவர்களுடைய தொடர்பு இதனுடைய திறன்களானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். மேலுமே அவர்கள் தங்களுடைய வார்த்தைகளால் மற்றவர்களை வந்து பார்த்திங்கன்னா வசீகரிக்கலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான நிலைகளானது காணப்படும். வியாபார நிமித்தமாக பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். போட்டிகளானது உங்களுக்கு குறையுங்க. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் தடுமாற்றங்கள் வந்து உண்டாகும். எந்த ஒரு வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா முதலில் கவனிப்பது என்று குழப்பங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையான பேச்சான வெற்றியும் வந்து பெறுவார்கள். வாகன யோகங்களானது உண்டாகும். எந்த ஒரு காரியத்திலுமே சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைகள் வந்து உண்டாக்கி அவர்களுடன் பகையும் ஏற்படலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மேசராசி. இந்த மேசராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு சில திருப்பங்களானது வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்ல வேண்டும். மேசராசியினுடைய 4ஆம் மற்றும் 5ஆம் வீட்டில் சுக்கிரன் வந்து சஞ்சரிக்கிறாரு. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து வகையான மகிழ்ச்சியும் வந்து எதிர்பார்க்கலாம். மேலுமே மேசராசிக்காரர்கள் தங்களுக்கான வாகனம், சொத்து போன்றவை வந்து வாங்கலாம். மேலும் ரியல் எஸ்டேட்டுடன் தொடர்புடையவர்களுக்கு ஆதாயங்கள் மற்றும் பெரும் லாபத்திற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவர்களுடைய ஒட்டுமொத்த நிதி நிலைமைகள் வந்து பார்த்திங்கன்னா மேம்படுவதற்கான வலுவான வாய்ப்புகள் இப்பொழுது உள்ளது. சமூகத்தில் அவர்களுடைய மதிப்பும் மரியாதையும் கணிசமாக வந்து உயரும். மேசராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எவ்விதமான வந்து ஒரு சுகபோகங்களையும் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பெறலாம். மேசராசிக்காரர்களினுடைய குடும்பத்தில் பெரிதாக எந்த ஒரு பிரச்சனையும் வந்து இருக்காது. குடும்பத்தில் இணக்கமும் அன்பும் அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷங்கள் அல்லது ஆன்மீக பயணங்கள் செல்ல வாய்ப்புகளும் உள்ளது. குழந்தைகள் மீதான உங்களுடைய பாசங்களானது அதிகரிக்கும். பொருளாதாரங்களும் மேம்படும். வசதி வாய்ப்புகளானது பெருகுங்க. அதே போல் இந்த ஜூலை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக நல்ல வளர்ச்சியை வந்து பெறுவீர்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். வியாபாரங்கள் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகளானது கிடைக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வியாபாரத்தில் பெரிய லாபத்தை வந்து பெறுவீர்கள். மேலுமே இது போன்ற பல வாய்ப்புகள் அடிக்கடி உங்களுக்கு வரும். அதிலிருந்து லாபங்களும் பெருகும். அதே நேரங்களில் உங்களுடைய போட்டியாளர்கள் மீது ஒரு கவனம் வந்து வைத்திருக்க வேண்டும் மற்றும் எந்த வாய்ப்பையுமே வந்து பார்த்திங்கன்னா தவற விடாதீர்கள். மேசராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் ஒப்பந்தங்களை வந்து பெறலாம். அரசு வேலை செய்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில சவால்களையும் வந்து இப்பொழுது சந்திக்க வேண்டியும் வரும். அதே போல் வேலை நிமித்தமாக பயணங்கள் செய்ய வேண்டியும் இருக்கும். தனியார் வேலைகளை செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளையும் வந்து பெறுவார்கள்.
கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. வாழ்க்கை துணை உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். அதை விட உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வயிறு தொடர்பான பாதிப்புகள் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், அஜீர்ணம் போன்றவை வந்து ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. புதிய தொழில் தொடங்கலாம். வருமானங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். கிரகங்கள் பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதகமாக இருக்கின்றன. வருமானங்களும் வரும், அதே அளவுக்கு செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கான, அதாவது வாழ்க்கை துணைக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள் கணிசமாக உங்களுக்கு அதிகரிக்குங்க. சேமிப்புகளானது இப்பொழுது கரையலாம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் திருமணம், காதல் விவகாரங்களில் அவசரப்பட வேண்டாம். தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை நீங்கள் ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா துளராசி. சுக்கிரன் வந்து துளராசிக்காரர்களினுடைய வருமானத்தினுடைய வீடான 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையான லாபங்களையும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வந்து எதிர்பார்க்கலாம். தொழிலதிபர்கள் தங்களுடைய துறைகளில் லாபத்தையும் முன்னேற்றத்தையும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். ரியல் எஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உள்ளன. துளராசிக்காரர்கள் நீண்ட கால லாபத்தை வந்து பெறக்கூடிய சொத்துக்களில் முதலீடும் வந்து செய்யலாம். பணியில் இருப்பவர்கள் தங்களுடைய கடின முயற்சியினால் வேலையில் சிறப்பான பலனையும் வந்து இப்பொழுது எதிர்பார்க்கலாம். திருமணமானவர்கள் இல்லற வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை வந்து ஆதரிக்க தன்னால் முடிந்தவரை வந்து பார்த்திங்கன்னா முயற்சிப்பார்கள். நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது பரஸ்பர பிரச்சனைகளை வந்து தவிர்க்க உதவும். செலவுகளை கட்டுப்படுத்தி சிக்கனமாக இருப்பது முக்கியம். அதே போல் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு சாதகமான மாற்றங்களானது உண்டாகும். இந்த சுக்கிர பயிற்சியானது பெரிய நன்மையும் வந்து தராது, பெரிய தீமைகளையும் வந்து ஏற்படுத்தாது. இருப்பினுமே எதிர்பாராத நேரங்களில் திடீர் சாதகமான பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனால் ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தையை தள்ளி போடவும், உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் யோகா மற்றும் மூச்சு பயிற்சி செய்வது நல்லது. மேலுமே துளராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பயிற்சினால இந்த ஒரு காலகட்டத்தில் இரண்டாம் பகுதியில் செவ்வாய் தோஷங்களானது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் குடும்பம் மற்றும் வருமானத்திற்கு அதிபதியான செவ்வாய் மற்றும் வாழ்க்கை துணையை வந்து குறிக்கும் செவ்வாய் கிரகங்கள் துளராசிக்காரர்களுக்கு 8ஆம் வீட்டில் மறைவது இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் வந்து ஏற்படுத்தலாங்க. பொறுமையாக நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் செலவுகளானது ஏற்படுங்க, அல்லது வருமானங்களானது குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். வரவேண்டிய பணம் கிடைக்காமல் தாமதமாகலாம். பார்ட்னர்ஷிப் செய்பவர்கள் இருப்பவர்கள் எச்சரிக்கையாக வந்து இருக்க வேண்டும். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பெரிதாக பிரச்சனைகள் எதுவும் நிகழாது.
இருப்பினுமே இடமாற்றங்கள், வேலை மாற்றம் உள்ளிட்ட விஷயங்களில் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியானது உங்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்குங்க. வேலை மற்றும் தொழிலில் உங்களுடைய செல்வாக்கானது இப்பொழுது அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் மனதில் உறுதியானது பிறக்கும். எடுத்த முயற்சிகளில் சாதகமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாலினத்தால் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகளானது உண்டாகுங்க. வீண் செலவுகளும் உண்டாகும். வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் நேரிடும். இதனால் குடும்ப நிம்மதியானது குறையக்கூடும். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான நிலைகளானது ஏற்படுங்க. வீடு வாகனங்களுக்கான செலவுகள் கூடும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தடுமாற்றங்கள் வந்து ஏற்படும். லாபங்கள் குறையக்கூடும். பயணம் மூலம் சாதகங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. கடித போக்குவரத்து நன்மையை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். வியாபாரங்கள் தொடர்பான நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க வேண்டியும் வரும். இது புது வியாபாரங்கள் தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவே வந்து முடியும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நேரம் பணியாற்ற வேண்டியும் இருக்கும். பொறுப்புடன் செயலாற்றுவது நல்லது. புதிய பொறுப்புகளினுடைய சுமையாக வந்து உங்களுக்கு வரக்கூடும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அடுத்தவர்களுடைய செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. அலுவலகத்தில் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனங்கள் தேவை. தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.